ஆம்பூர் அருகே பைரப்பள்ளி கிராமத்தில் ஸ்ரீ மகாகால பைரவர் கோவிலில் 11-ஆம் ஆண்டு பைராஷ்டமி விழா நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த மிட்டாளம் ஊராட்சி பைரப்பள்ளி கிராமத்தில் ஸ்ரீ மகாகால பைரவர் கோவிலில் 11-ஆம் ஆண்டு பைரவாஷ்டமி விழா நடைபெற்றது. முதல் நாள் விக்னேஸ்வர பூஜை, கணபதி ஹோமத்துடன் விழா தொடங்கியது. இரண்டாம் நாள் கோபூஜை, யாக பூஜை, கலச பூஜை, 108 சங்காபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து காலை மூலவர் உற்சவருக்கு உபதி, சந்தனம், இளநீர், பஞ்சாமிர்தம், கரும்பு சாறு, தேன், பால், தயிர், பல்வேறு பழங்கள் கொண்ட அபிஷேகம் நடைபெற்றது. மூலவருக்கு சந்தன காப்பு, வெள்ளிக்கவச அலங்காரம் செய்யப்பட்டது. 2500 பக்தர்களுக்கு மகா அன்னதானம் வழங்கப்பட்டது. இரவு விளக்கு பூஜை, உற்சவ திருவீதி உலா ஆகிய நிகழ்ச்சி நடைபெற்றது. மாதம் ஒரு முறை கால பைரவர் அவதரித்த கால பைரவாஷ்டமி நாளில் சிறப்பு பூஜைகளில் கலந்து கொண்டால் எல்லாவித கஷ்டங்களும் நீங்கி சகல சௌபாக்கியங்களும் பெறுவார்கள் என்பது நம்பிக்கை. பைரப்பள்ளி கிராமத்தில் கால பைரவாஷ்டமி வெகுவிமர்சையாக கொண்டாடப்படும். விழாவில் ஆம்பூர் எம்எல்ஏ ஆசை வில்வநாதன், பேர்ணாம்பட்டு தெற்கு ஒன்றிய திமுக பொறுப்பாளர் MT Srinivasan, Madhanur ஒன்றிய குழு துணைத் தலைவர் சாந்தி மற்றும் பொதுமக்கள், இளைஞர்கள், திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் ஜே ஜே குடும்பத்தார் அவர்கள் ஸ்ரீ மகா கால பைரவர் கோவிலில் 11-ஆம் ஆண்டு பைரவாஷ்டமி விழா சிறப்பாக ஏற்பாடு செய்தனர். கோவில் அர்ச்சகர் ப. விக்னேஷ் மற்றும் அர்ச்சகர் ஹரிஹரன் பூஜை ஏற்பாடுகளை செய்திருந்தார்.
திருச்சிற்றம்பலம். அரகர பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவன். அனைத்து பக்த கோடி பக்தர் தெய்வீக ஆன்மீக தெய்வ பக்த கோடிகளுக்கு பக்த கோடிகளுக்கு மாலை வணக்கம்.
கொஞ்சம் சத்தமா.
இன்று நமது திருப்பத்தூர் மாவட்டத்தில் உள்ள பைரப்பள்ளி கிராமத்தில் ஸ்ரீ காலபைரவர் எழுந்தருளி இருக்கிறார். இது ஒரு மிக ஒரு 600 650 வருடங்களுக்கு முன்மையான பழமையான கோயில், அதாவது மூவேந்தர் காலத்து கோயில். இது பாரம்பரியமாக வழிபட்டு வந்தது. முன்னோர்கள் பராமரிப்பு காரணமாக சேதமடைந்து இப்போது கடந்த 11 வருடங்களுக்கு முன்பு கும்பாபிஷேகம் செய்யப்பட்டு நல்ல முறையில் மகா அஷ்டமி மாதா மாதமும் தேய்பிறை அஷ்டமிக்கு சிறப்பு பூஜை, அன்னதானம். அதாவது மகா ஜென்மாஷ்டமி காலபைரவருக்கு முன்னிட்டு மகா அன்னதானம் ஒவ்வொரு மகா அஷ்டமிக்கும் மகா அன்னதானம் நடைபெறுகிறது. காலை 7 மணி முதல் இரவு 10 மணி வரை அனைத்து பக்த கோடிகளுக்கு எந்த ஒரு நபரும் குழந்தையும் பக்தர்களும் அடியார் பெருமக்களும் யார் வந்தாலும் அன்னமில்லாமல் திரும்பி போகணுன்னு தான் எங்களோட ஒரே குறிக்கோள். ஆகையால் அடியார்களுக்கு நாங்கள் அன்னம்பாளிப்பு செய்கிறதுக்காக இந்த திருவிழாவை நல்லா சிறப்பாக பண்ணிட்டு வரோம்.
இங்கே வந்து நம்ம காலபைரவர் வந்து, அதாவது மலையும் பைரவ மலை, கோயிலும் காலபைரவர் கோயில். அதே மாதிரி இந்த கிராமத்தின் பெயரும் வந்து பைரப்பள்ளி. நல்லா சிறப்பாக அமைஞ்சிருக்கு. அதாவது மும்மூர்த்திகள் மாதிரி மூன்று பெயர்களும் நல்லா சிறப்பாக அமைஞ்சிருக்கு. இங்கே வந்து காலபைரவரை வேண்டி வழிபட்டு பயம், பில்லி, கெட்ட கனவுகள், தீய சக்திகள் நம்மளை விட்டு அகலும். மனதில் பயம் இல்லாமல் நல்லபடியாக எல்லோருக்கும் அருள் பாலிக்கிறார். எல்லோரும் அனைவரும் வந்து இங்கே தரிசித்து, நம்ம சென்னையிலேருந்து அடியார் பெருமக்களும் வந்திருக்காங்க. இப்போ கடந்த ஒரு 4-5 வருஷமாக வந்து சென்னையிலேருந்து வந்துட்டுருக்காங்க. அப்போன்னா இந்த பைரவருடைய கீர்த்தி எவ்வளோ பெருசுன்னு அடியார் பெருமக்கள் தெரிஞ்சு வந்து அவங்களும் வந்து இங்கே வந்து வழிபட்டு போகிறாங்களன்னா எங்களுக்கு வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது. நல்லா சிறப்பாக பண்ணிகிட்ருக்கோம். நம்ம அடியார் பெருமக்களும் வந்து இங்கே திருமுறை திருவாசகம் ஓதி நம்மளுடைய பூஜையை வந்து மிகவும் சிறப்பித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த 11 வருஷமாகவும் நல்ல சிறப்பான முறையில் திருமுறையும் திருவாசகமும் சிவனடியார்கள் திருக்கூட்டம் வந்து ஒரு பஜனையோடு திருவாசகமும் பாடி இந்த கோயிலுடைய பூஜையை வந்து மிகவும் சிறப்பித்து கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் இந்த காலபைரவர் தரிசனத்திற்கு இந்த காணொலி தொலைக்காட்சியை பார்த்து மீண்டும் வந்து இந்த கோயிலை பெருமைமிக்கு மீண்டும் வந்து எங்களுடைய இந்த கோயில் ஸ்தலம் இங்கே இருக்குன்றதை எல்லாருக்கும் வந்து நாங்கள் வந்து பரப்பணும். இது வந்து பாண்டியவர் காலத்து கோயில் வந்து இந்த கோயிலில் வந்து செவுத்துல வந்து மீன் சிம்பல் வந்து பதிக்கப்பட்டிருக்கு. அதனால் வந்து அந்த மூவேந்தர் காலத்தினால இந்த வந்து இந்த கோயிலை வந்து உருவாக்கியிருக்காங்க. அதனால் வந்து இந்த கோயிலின் சிறப்பு வந்து மிக அருமையாக இருக்கிறது. அடுத்தது அனைத்து மக்களும் உலக நன்மைக்காகவும் எல்லோரும் எல்லா விலங்குகளும் எல்லோரும் நோய் நொடி இல்லாமல் எந்த குறையும் இல்லாமல் சீரும் சிறப்புமாக இருக்க ஒவ்வொரு மகா அஷ்டமிக்கும் சிறப்பு பூஜை செய்யப்படுகிறது. விளக்கு பூஜை, லட்சார்ச்சனை, சங்காபிஷேகம், இந்த மாதிரி சிறப்பு அபிஷேகம் வந்து செஞ்சுட்டு வரோம். அதனால் எல்லாரும் வந்து இந்த காலபைரவரை அருளை பெறுமாறு தாய்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். அடியேனோட பேரை வந்து திரு சிவகுமரன். எங்களுடைய அண்ணார் தான் வந்து இந்த கோயிலை வந்து முழுமையாக பராமரிப்பு செஞ்சுட்டு வர்றாரு. அவர் வந்து சிவ மனோகரர். அவர் வந்து ஒரு 108 திருவாசகம் முற்றோதல் முடிச்சிட்டு அதுக்கு மேலே போயிட்டுருக்கு. ஆனால் ரெகுலராக மாதம் மாதம் பண்ணுறதை அவர் 108 பண்ணியிருக்காரு. அதுக்கு மேலே வெளியில் பண்ணுறதெல்லாம் அவரை கணக்கு பள்ளியில் அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு சைவத்தில் வந்து அவர் சேவை பண்ணி தொடர்ந்துட்டுருக்கு. மேலும் வந்து அவர் வந்து நான் இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.